வணக்கம் நேயர்களே, இன்று டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. Norway Tamil செய்தியுடன் கதிர். இப்போது செய்திகள். கடும் பனிப்புயல் எச்சரிக்கை. ஹெல்கலாந்து மலைப்பகுதிகளில் இன்று நள்ளிரவு முதல் கடுமையான பனிப்புயல் வீசக்கூடும். சாலைகள் வழுக்கலாக இருக்கும் என்பதால் பொதுமக்கள் தேவையற்ற போக்குவரத்துகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த வானிலை எச்சரிக்கை நாளை செவ்வாய்க்கிழமை மாலை வரை நீடிக்கும். இரண்டாவது செய்தி, காணாமல் போன பெண். ஷீயன் பகுதியில் நடைப்பயிற்சிக்கு சென்ற நாற்பதுகளில் உள்ள பெண் ஒருவர் காணாமல் போயுள்ளார். அவரது வண்டி காட்டுப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. செங்குறுக்கை ரோடகோஷ் அமைப்பை துணையாக கொண்டு ஐம்பத்தி எட்டு பேர் தொடர்ந்து தேடுதலில் ஈடுபட்டு வருகின்றனர். மூன்றாவது செய்தி, வெள்ளிக்காசுகள் பறிமுதல். பாரும் ஏ அத்தன் நெடுஞ்சாலையில் நிறுத்தப்பட்ட ஊர்தியில் இருபத்தி ஐந்து மில்லியன் குரோனர் மதிப்புள்ள அமெரிக்க வெள்ளிக்காசுகள் பறிமுதல். இது அமெரிக்காவில் நடந்த நிதி ஏமாற்றுடன் தொடர்புடையவை. ஐந்து பேர் மீது சட்ட நடவடிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. நன்றி நேயர்களே. மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.